மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் நீண்ட நாட்களாக போட முடியாத போயிடுச்சு. அதுக்கு காரணம் நம்மளுடைய மிளகாய் சாகுபடியில் இங்கே நிறைய இந்த ஆண்டு பிரச்சனைகளும் அது சமாளிக்கிறதுக்கான போதுமான நேரங்களும் அந்த மாதிரி இல்லாததால் இதுக்காக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு நான் உங்ககிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிவரும் காலங்களில் முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்கள் அதிகமாக நம்ம போடுறத கண்டிப்பாக பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த Geolife நிறுவனத்துடைய 5 தயாரிப்புகளை வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நமக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை நம்ம பயன்படுத்திட்டு அதனுடைய ரிசல்ட் எப்படின்ற இருக்குன்றதை பற்றின ஒரு வீடியோவாக தான் இது இருக்கும். இதில் வந்து சிறந்த சில தயாரிப்புகளும் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்ப்போம். அவங்க கொடுத்த 5 தயாரிப்பில் ஒன்று பார்த்திங்கன்னா Tabsil, ரெண்டாவது VIGORE Gold, மூணாவது FLOREXன்னு சொல்லக்கூடிய அமினோ ஆசிட் கொண்ட அந்த டானிக்கு, நாலாவது ஆல் 19 நேனோ ஆல் 19, ஐந்தாவது நம்ம ஏற்கனவே பயன்படுத்தியிருப்போம், அதை பற்றி தனியாக வீடியோவும் போட்டிருக்கேன், நோ வைரஸ் அப்படின்ற ஒரு தயாரிப்பை பற்றி. இதில் வந்து நம்ம இதை 5 பற்றியுமே முழுசாக பார்த்துடலாம். Geolife நிறுவனத்துடைய டேப்சிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேப்சிலில் 12% ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் இருக்குது. இது வந்து டேப்லெட் வடிவில், மாத்திரை வடிவில் இந்த பேக்கெட்டுக்குள்ளே இருக்குது. இது 100 கிராமில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 20லேருந்து ஒரு 22 டேப்லெட் தான் அதிகபட்சமாக இதுக்குள்ளே இருக்குது. இந்த மாத்திரையை வந்து கரெக்டான அளவு நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எடையை பேஸ் பண்ணி தான் இதுக்குள்ளே மாத்திரை வடிவுகளாக இருக்குது. 100 கிராமுக்கு எத்தனை மாத்திரை வருதோ அது மொத்தமாக பேக்கிங் பண்ணி வச்சுருந்தாங்க. இது என்ன பயன்பாட்டுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வந்து டானிக்காகவும் ஆக்ட் ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் நோய்களுடைய தாக்கத்திலிருந்து பயிர்களை தற்காத்துக்கிறதுக்கும் இந்த ஆசிட் பயன்படுது. இந்த ஆசிட் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பார்ப்போம். இது வந்து மாத்திரை வடிவில் இருக்கிறதால நம்ம பூச்சிக்கொல்லி அடிக்கும்போது அது கூட கலந்து அடிக்கலாம். ஆனால் எப்படி கலக்கணும்னா, 2 மாத்திரைகள் ஒரு டேங்க் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஒரு குடத்துல வந்து ஒரு டேங்க் அளவு தண்ணி மொண்டு வைக்கிறோன்னா, அதில் வந்து மருந்து கலக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த தண்ணியிலே வந்து 2 மாத்திரைகளை உள்ளே போட்டுடணும். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நீரோடு வந்து கரைஞ்சிடும். கரைஞ்ச பிறகு நீங்கள் பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தும் போது அந்த தண்ணியை அப்படியே நம்ம பூச்சிக்கொல்லிகளோட ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்க வேண்டியதுதான். இது ஸ்ப்ரே பண்ணுறதால என்னென்ன பயன்கள்னால், பூச்சிக்கொல்லி நம்ம தெளிக்கும் போது அது வந்து முழுமையாக செடிகளுக்கு எடுத்துக்காது. நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது தழையிலேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும், சொட்ட ஆரம்பிச்சிடும். இதையும் வந்து இது தவிர்க்குது. இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த ஆசிட் என்ன பண்ணும்னா, அந்த இலைகளில் நல்லா ஒட்டி முழுமையாக, இப்போ ஒரு துளியை நம்ம போட்டாலும் அது பரவலாக வந்து அதனுடைய துளிகளுடைய சைஸை பொறுத்து அதால் எவ்வளோ பரவலாக போக முடியுமோ அந்த அளவுக்கு தழைகளுக்குள்ளே இது பரவிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா மருந்துகளுடைய தாக்கத்தையும் வந்து செடிகளுக்கு உட்செலுத்தக்கூடிய பயன்கள் உண்டு. இந்த Tabsilலை பயன்படுத்துறதால அதிக வறட்சியாக இருந்தாலும் தாங்கி வளரக்கூடிய சக்தி வந்து அந்த செடிகளுக்கு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக நீர் தேக்கம் ஏற்பட்டாலும் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நான் நிச்சயமாக உறுதிப்பட சொல்ல முடியாது. நான் பயன்படுத்தின வகையில் இது சிறந்த வெட்டிங் ஏஜென்ட்டாகவும் அதனுடைய வேலையை அந்த மாதிரி செஞ்சதை மட்டும்தான் நான் உறுதிப்படுத்துகிறேன். இது நோய்கள்லேருந்து எப்படி தற்காக்குதுன்னா, நம்ம அடிக்கும்போதே தழைகள் மேலே ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிடுது. அப்போ என்ன ஆகும்னா, பாதிக்கப்பட்ட இல்லை மேலும் நோய் பாதிப்பு வரும் பட்சத்தில் அந்த மேல் லேயரோடவே இருக்கிறதால அதை தாண்டி வந்து இலைகளுக்குள்ளே தாக்க முடியாததால் இந்த மாதிரியான நோய்கள் தாக்கத்திலிருந்து இது பயிர்களை தற்காத்து கொள்ளுது. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா நம்ம பகுதியில் இதை நான் வாங்கி பயன்படுத்தியிருந்தேன். இது 100 கிராமுடைய விலை 200 to 230 ரூபா இந்த ரேஞ்சில் வந்து நமக்கு அப்போ கிடைச்சிது. தற்பொழுதைய நிலவரப்படி சரியான விலை கண்டிப்பாக நமக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு பதிலாக நிறைய மாற்று விஷயங்களும் இருக்கிறதால நம்ம அப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வெட்டிங் ஏஜெண்ட்டாக ஒட்டு பசையாக வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். இது பயன்படுத்தும் போது நீங்கள் இந்த ஸ்ப்ரெட் மேக்ஸ் அல்லது ஆமேயோடைய அப்சைட்டி இது போன்ற தயாரிப்புகளை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அதே வேலையை தான் இது செய்யுது. இதில் வந்து பர்சன்டேஜும் பார்த்தீங்கன்னா 12% இருக்கிறதால எஃபெக்டிவாகவும் இருக்குது. இந்த ஒரு தயாரிப்பு வந்து ஒரு நல்ல தயாரிப்பு தான். ஆனால் விலையை கம்பேர் பண்ணும்போது இது நம்ம நிறைய மருந்துக்கு கூட நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா 100 கிராமுடைய விலையே இவ்வளோ இருக்குதுன்றப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் இவ்வளோ காஸ்ட்லியாக இதை தனியாக நம்ம வாங்க முடியாது. தேவைப்படும் பட்சத்தில் இந்த மாதிரியான தயாரிப்புகளை வாங்கி பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த Tabsilல பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப் இரிகேஷன்லேயும் பயன்படுத்தலாம். நம்ம ட்ரிப்பில் வந்து உரம் கொடுக்குற மாதிரியே இதை கலந்துட்டு நம்ம கொடுக்கறதால என்ன ஆகும்னா, மண் வந்து நல்லா பொச பொசப்பாகும். மண் அப்படி லூஸ் ஆகிறதால வேரோட வளர்ச்சி அதிகமாகும். ஆனால் அதுக்காக இவ்வளோ காஸ்ட்லியாக போகணுமானா அதுக்கு இன்னொரு சில தயாரிப்புகளும் இருக்குது. அதை பற்றின வீடியோவை நம்ம தனியாக பார்ப்போம். இதில் ரெண்டாவதாக பார்க்க போகிற தயாரிப்பு Geolifeஉடைய VIGORE Gold. இது வந்து விகோர்ன்ற பேர்லேயே வந்து மார்க்கெட்டில் கிடச்சிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம விகோர்னு ஏற்கனவே நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதை பற்றின வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனுடைய ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தான் இது அதே பேரில் VIGORE Gold அப்படின்னு வந்திருக்கு. இவங்க வந்து இந்த விகோர்ன்ற பேர்லேயே நிறைய தயாரிப்புகள் வச்சுருக்காங்க. VIGORE Raja, VIGORE fruit enhancer, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பேர் மாற்றத்தில் நிறைய தயாரிப்புகள் அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் நம்ம பார்க்க போகிறது VIGORE Gold. இப்போ வந்து நம்ம எந்த பயிர் வகை செஞ்சுருந்தாலும் சரிங்க, வளர்ச்சி வந்து நமக்கு வந்து போதுமான அளவு இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த தயாரிப்பை நிச்சயமாக பயன்படுத்தலாம். வளர்ச்சி ஊக்கியாக இது கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் நல்லாவே கொடுத்துருக்கு. நம்ம எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா மிளகாய் செடியிலேயே நல்ல துளிர் எடுக்கிறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு 2-3 பறி சாகுபடியை மேற்கொண்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முழுமையாகவே வந்து அடுத்து துளிர் இல்லாமல் வந்து பயிர்கள் நிற்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் இதை நம்ம இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணுறதாலையும் சரி, உரம் வழியாலையும் நம்ம கொடுக்கலாம். முதலாவதாக நம்ம வந்து இலை வழியால் கொடுக்கறதுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 1.25 கிராம் நம்ம வந்து VIGORE Gold-ஐ பயன்படுத்தலாம். அப்படி நம்ம பயன்படுத்தும் போது வளர்ச்சி வந்து நிச்சயமாக நமக்கு வந்து தெரியும். அதே சமயம் உரத்து கூட எப்படி பயன்படுத்தலாம்னா, இப்போ ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ இல்லை 1/2 கிலோ நம்ம அந்த வருஷம் வந்து சாகுபடியில் கொஞ்சம் நல்ல லாபம் எடுத்திருக்கோம், செலவு பண்ண தயங்க மாட்டோம் அப்படின்ற பட்சத்தில் கூடுதலாக கூட வாங்கி நம்ம உரத்து கூடயே வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வயலில் போட்டுற வேண்டியதுதான். அது வந்து வேறு வழியால் நம்ம செடிகளுக்கு எடுத்து நல்ல வளர்ச்சியை கொடுத்துருக்கு. இந்த VIGORE Gold-இல் பார்த்தீங்கன்னா 5% நியூரோபோரா கிராசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான ஃபங்கஸ் இருக்குது. இந்த ஃபங்கஸ் 1843ஆம் ஆண்டுகளில் ஃப்ரெஞ்சு பேக்கரியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து விவசாயத்துக்கு பயன்படுதுன்றதால இந்த ஃபங்கஸும் இதில் இடம் பெற்றிருக்கு. அது கூட பார்த்திங்கன்னா இயற்கை வழியில் எடுக்கப்பட்ட விட்டமின்ஸ், மினரல்ஸ் போன்ற நுண்ணூட்ட கலவைகள் இந்த மாதிரியான சத்துக்களும் வந்து இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஆனால் ரிசல்ட் வைஸ் பார்த்திங்கன்னா இது நம்ம அடிக்கும்போது கண்டிப்பாக தெரியுது. அதனால் வந்து இந்த தயாரிப்பை நீங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் கொஞ்சமாக பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி முழுமையாக பயன்படுத்துங்க. இந்த வீடியோடைய நீளம் கருதி நான் இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம மூணாவது தயாரிப்புக்கு போயிடலாம். மூணாவது பார்த்திங்கன்னா FLOREX. இந்த ஃப்ளோரெக்ஸில் அமினோ ஆசிட் வந்து 20% இருக்குது. இது வந்து வெறும் 1 கிராம் பாக்கெட் மட்டும்தான் இந்த டப்பாக்குள்ளே இருக்குது. இந்த 1 கிராமை நம்ம வந்து 1 ஏக்கருக்கு பயன்படுத்தலாமான்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இது வந்து இந்த 1 கிராம் வந்து ரெக்கமெண்டடோடைய அளவு பார்த்திங்கன்னா 150 லிட்டர் தண்ணியிலேருந்து 200 லிட்டர் தண்ணி வரைக்கும் நம்ம இதை கலந்து பயன்படுத்தலாம். அப்படின்னு பார்த்தோம்னா 15 லிட்டர் டேங்க்குனா ஒரு 10 டேங்க்குனாலே 150 லிட்டர் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த அமினோ ஆசிட் பார்த்திங்கன்னா பூக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துது, பூக்களுடைய உதிர்வை குறைக்குது. இதை வந்து நம்ம எந்த பூச்சிக்கொல்லி கூட வேணாலும் கலந்து பயன்படுத்தலாம். ஆனால் இந்த 1 கிராம் பாக்கெட்டை கலந்து பயன்படுத்துறது கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். ஏன்னா கேட்டிங்கன்னா இதை நம்ம கட் பண்ணிவிட்டு காற்று வாட்டத்தில் வந்து நம்ம கொட்டக்கூடாது. தண்ணிக்குள்ளே வச்சுட்டே வந்து நம்ம முழுமையாக இதை கரைக்கும் பட்சத்தில் தண்ணியிலே கரைஞ்சிரும். இதனுடைய வண்ணம்னு பார்த்திங்கன்னா இந்த கேசரி ஆரஞ்சு கலரில் வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் எந்த பூச்சிக்கொல்லியை கூட வேணாலும் கலந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து 1 ஏக்கருக்கு ரெக்கமெண்டடு வந்து இந்த 1 கிராம் தான். இதுவே போதுமானது. விலையை கம்பேர் பண்ணும்போது மற்ற டானிக் அடிக்கிறதுக்கும் இதுவும் வந்து சேம் ரேட் அளவு தான் போயிடும். இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாற்றாக அமினோ ஆசிடை வந்து ஒரே மாதிரியே கொடுக்காம புது விதத்தில் கொடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரியான தயாரிப்புகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நம்ம நாலாவதாக பார்க்க போகிற தயாரிப்பு தனியாகவே வந்து வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் முழுமையாக பார்த்துக்குங்க. ஓரலாக வந்து நான் சொல்லிடுறேன், இந்த சுருக்கமாக முடிச்சிடுறேன். இது வந்து நேனோ தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஆல் 19. இது வந்து 100 கிராமே வந்து 1 கிலோவுக்கு ஈக்குவலாக வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இதனுடைய அளவுன்னு பார்த்தோம்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம்லேருந்து 2 கிராம் வரைக்கும் அதிகபட்சம் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். சாதா ஆல் 19க்கும் இதுக்கும் வந்து ஒரு பெரிய வேறுபாடுலாம் எனக்கு தெரியல. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி தயாரிப்புகளோட பயன்படுத்திக்கலாம். ஐந்தாவது தயாரிப்பு நோ வைரஸ். இதுவும் Geolife நிறுவனத்தோட தான். இதில் வந்து சில்லி ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு பேர்லேயும் கிடைக்கிது. இது வந்து நோ வைரஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எந்த ஒரு வைரஸும் வந்து எந்த ஒரு மருந்துமே வந்து கண்ட்ரோல்லாம் பண்ணாது, மேனேஜ்மெண்ட் மட்டும் தான் பண்ண முடியும். இது வந்து நான் இதை பற்றின முழுமையான வீடியோ வந்து நான் நம்ம சேனல்லே கொடுத்துருக்கேன். அதில் நான் தெளிவாக என்ன சொல்லியிருக்கேன்னா, ஆரம்ப நிலைகளில் ஏற்படக்கூடிய வைரஸை இளஞ்செடிகளில் மட்டும்தான் ஓரளவுக்கு தெளிய வைக்க முடியுமே தவிர வளர்ந்த செடிகளில் பெரிதாக பாதிக்கப்பட்ட வைரஸ் செடிகளை நிச்சயமாக இது கண்ட்ரோல் பண்ணாது. அதை நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். அது ஏன்னா இந்த தயாரிப்பை வந்து நான் பயன்படுத்துனதால சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த ஒரு தயாரிப்பை மட்டும் நீங்கள் சின்ன செடியில் வேணால் பயன்படுத்தி பாருங்கள். இந்த Geolife நிறுவனத்தில் நிறைய தயாரிப்புகள் ஃபுல்லாகவே வந்து நேனோ டெக்னாலஜியும் அப்புறம் பார்த்திங்கன்னா பயிர் வளர்ச்சி ஊக்கி இது எல்லாமே வந்து பயோ வடிவில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி பயோலே ஃபுல்லாக செய்யணும்னு நினைக்கிற விவசாயிகள் வேணால் இதை வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் பேர் ஆதரவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.